மட்டும் நம்ம குழந்தைகளுக்கு நம்ம அதாவது இனிமேல நம்ம படிக்கலைங்கிற ஒரு நம்ம 10வது படிச்சிருந்தோமா நம்ம பிள்ளைய டிகிரி படிக்க வைக்கணும், டிகிரி படிச்சிருந்தோமா மேலே நம்ம பிள்ளைய ஒரு முனைவர் ஆக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை நம்ம தேவேந்திரர்கள் ஒவ்வொருவரும் மனசுல பதிய வச்சுக்கணும். அது பெண் பிள்ளையா இருக்கட்டும் ஆண் பிள்ளையா இருக்கட்டும், பெண் பிள்ளைங்களையும் படிக்க வைங்க. நிறைய விஷயங்கள் நம்ம உலகத்துல கொட்டி கிடக்கு. இப்போ நம்ம தேவேந்திர பட்டியல் வெளியேற்றம் வச்சிருக்காங்க, நல்ல விஷயம். முதல்ல வந்து தேவேந்திரர்கள் அறிவிக்கிறதுக்கு எவ்வளவு எதிர்ப்புகள் இருந்துச்சு, விழிப்புணர்வு இருந்துச்சு. ஏன் இந்து பல்லன் இருந்தா என்ன பண்ணுது, தேவேந்திரர்கள் தானே இருக்க போறோம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல எல்லாருமே இருந்தாங்க. இது வெளிவந்ததுக்கு அப்புறம் தான் அதோட விஷயமே எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ எல்லா ஊர்லயும் பார்த்தீங்கன்னா வீர தேவேந்திர கோட்டை, தேவேந்திரர்கள் கோட்டை அப்படிங்கிற போர்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடி அந்த இந்து பல்லனுங்கிறப்ப யாரும் வச்சாங்களா? யாரும் வைக்கவே இல்லை. இப்பதான் அந்த தேவேந்திரர்கள் அறிவிச்சதுக்கு அப்புறம் தான், தேவேந்திர குல வேளாளர் அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த விழிப்புணர்வு நமக்கு வந்திருக்கு. அது போல எஸ்சி பட்டியலிருந்து வெளியில போயிட்டோம்னா நாம வந்து சலுகைகள் கிடைக்காம போகுங்கிற ஒரு எண்ணத்தை விட்டுருங்க. நமக்கு எந்த சலுகையுமே கிடைக்கிறது கிடையாது. அந்த பட்டியலில் இருக்கிறதுனால நம்ம வந்து கீழே தான் போய்கிட்டு இருக்கோம். என்னன்னு கேட்டீங்கன்னா 18 பேர் எஸ்சியில வந்து 18 பேர் இருக்காங்க. 3 பேர் எஸ்சிஏ அருந்ததியருக்கு எடுத்து கொடுத்துட்டாங்க. மீதி 15 பேர், 100 பேர் வேலைக்கு எடுத்தா 15 பேர் இருக்கும். அந்த 15 பேர்ல எஸ்சி பட்டியலில் இருக்கிற ஒரு 45 46 ஜாதி இனத்தவர் தான் வரணும். அப்படிங்கிறப்ப அந்த 15 பேர்ல ஒரு 2 பேர் நம்மால் வேலைக்கு போறது பெரிய விஷயமா இருக்கு. அந்த மாதிரி 85 பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவன் ஆட்டோமேட்டிக்கா பொது பட்டியல வெளில போயிடுறான். நம்ம பட்டியலுங்கிற நோக்கத்துல என்ன பண்றான், 2 பேர் 1 பேர் எவ்வளவு மார்க் வாங்கி போறான், அவன் 92 மார்க் வாங்கி போறான். ஏதோ பார்டர்ல 60 மார்க் வாங்கினவன் 40 மார்க் வாங்கினவனை கொண்டு போனா நமக்கு பட்டியலில் கொடுத்துட்டாங்க, சலுகை கொடுத்துட்டாங்க அப்படி. இது மாதிரி நான் சென்னைக்கு engineering counselling, doctor counselling, nurse counselling இதுக்கெல்லாம் போனேன். டீச்சர்ஸ் கவுன்சிலிங் எல்லாத்துக்கும் போய் அதோட புள்ளி விவரங்களை வச்சிருக்கேன். அதாவது 85 வச்சிருக்காங்க. நர்சிங்ல ஒரு 2 பொண்ணு அழைச்சிட்டு போயிருந்தேன், 85 வச்சிருக்காங்க. ஒரு பொண்ணு 84 வாங்கியிருக்கு, ஒரு பொண்ணு 92 வாங்கியிருக்கு. 84 வாங்கின பொண்ணு என்ன பண்ணாங்க, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, பிரைவேட் காலேஜுக்கு அனுப்புறாங்க. 92 மார்க் வாங்கின பொண்ணை எஸ்சி பட்டியலில் அனுப்புறாங்க. நான் அங்கேயே சண்டை போடுறேன், சார் 92 மார்க் வாங்கின பொண்ணு பொதுவில் அனுப்புங்க, 84 உள்ள பொண்ணு உள்ள கொண்டு வாங்குறாங்க. எங்க நமக்கு சலுகை கிடைக்குது? சலுகை கிடைக்கவே இல்லை. எல்லா பிள்ளைங்களும் நல்லா படிக்கிறாங்க. அந்த பார்டர்ல இருக்க பொண்ணுங்களை இந்த பட்டியலுங்கிறதுல வெளியே வந்துடும். நம்ம பட்டியலிருந்து வெளியில வந்துட்டோம்னா ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை நம்ம கேட்டு வாங்கிக்கலாம். பட்டியலிருந்து வெளியே வந்தோம்னா சலுகை போயிடும், அது போயிடும், இது போயிருங்கிறத விட்டுருங்க. இப்போ எங்க ஊர்ல 6 மாசம் அழைச்சு ஆவின் பால் பிரைவேட் கொடுத்துட்டு இருக்கோம். ஆவின் பால் சொசைட்டி ஆரம்பிச்சோம். தமிழ்நாட்டில் வந்து எஸ்சிக்கு வந்து 3 சென்டர் ஓபன் பண்ண சொல்லியிருக்காங்க.
அதில் ஒரு ஒன்று லேடிஸு, ரெண்டு ஜென்ஸு. லேடிஸாக தான் இருக்கணும் எல்லாருமே அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ண சொல்லியிருக்காங்க. நான் போய் இப்போ அப்ளை பண்ணியிருந்தால எங்கள் லிஸ்ட்டை எடுத்து பார்த்துட்டு சர்டிஃபிகேட்டை பார்த்துட்டு 12 பேருமே 11 பேர் இருக்கிற அந்த குழுவுக்கு 12 பேர் நான் கொடுத்துருந்தேன் உள்ளர. 12 பேருமே தேவேந்திரர்கள். எங்கள் ஊரில் இருக்க எல்லாருமே தேவேந்திரர்கள் தான், மற்ற இனத்தவர் கிடையாது. ஒரு 25-30 குடும்பங்கள் தான் இருக்காங்க. மீதி 2000 பேர் நாங்கள் பஞ்சப்பூரில் இருக்கவங்க எல்லாருமே நாங்கள் தேவேந்திரர்கள் தான். 12 பேர் எடுத்து கொடுத்துருந்தேன். அவங்க பட்டியலை பார்த்துட்டு அந்த டிஆர் பட்டியலை பார்த்துட்டு, சார் உங்களை எஸ்சியில் உள்ளே கொண்டு வரலாமே அப்படின்னாரு. சார் எங்களை கொண்டு வரக்கூடாது, நீங்கள் அந்த ஆர்டரை கேன்சல் பண்ணுங்கன்ட்டேன். 6 மாசமா அலைஞ்சு வாங்க ஆர்டரை கேன்சல் பண்ணி புது ஆர்டர் கொடுங்க சார் எங்களுக்கு, நாங்கள் பட்டியல் இனத்தில் வெளியே வர போகிறோம், எங்களுக்கு வேண்டாம் சார், உங்களுக்கு சலுகைகள் நிறைய இருக்குது சார் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு அந்த பட்டியல் பட்டியல்னு சொல்லி உள்ளார வச்சு நம்மளை கீழே தள்ளிக்கிட்டு இருக்காங்களே தவிர மேலே கொண்டு வர்றதுக்கு யாரும் நினைக்கவே இல்லை. எஸ்சி எஸ்சி அப்படிங்கிற ஒரு புள்ளியை வச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கேயா நம்ம போய் பாருங்க, இப்போதான் நம்ம தேவேந்திரர்கள் வராங்க. எங்கே நம்மள டீ கடை வைக்க முடியுதா? ஹோட்டல் வைக்க முடியுதா? எவனாவது சாப்பிட்றானா? அவன் ஜாதி பேர உடையார் கடை, கோனார் கடை போட்டுக்கிறான். அவன் போய் இந்து பல்லன் போட்டாங்கன்னா சாப்பிடுவானா? அது மாதிரி நம்மளோட விஷயங்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா நம்ம ஒடுக்கப்பட்டு தான் இருக்கோம். முதல் பட்டியலேருந்து வெளியே வர விஷயங்களை அவங்க அவங்க நிர்வாகிகள் அங்கே வந்துருக்கீங்க. இது நிர்வாகிகள் கூட்டம். நிர்வாகிகள் நீங்க ஃபர்ஸ்ட் விழிப்பா இருந்து உங்க உங்க பகுதியில் இருக்கவங்ககிட்ட சொல்லுங்க, பட்டியல் நமக்கு எந்த உதவியும் செய்யலை, பட்டியல் இருந்து வெளியில வரனால எந்த பாதிப்புமே கிடையாது அப்படிங்கிறத ஆணித்தரமா சொல்லி பட்டியலிருந்து வெளியே வரக்கூடிய விஷயங்களை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு சின்ன கதையை சொல்லி என்ன கருத்தை முடிக்கிறேன். கழுகு காகம் சண்டை போட்டு பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கோம். கழுகு அதோட வேலைக்கு எங்கேயோ ஒரு வேலைக்கு வரும், ஒரு மீன் எடுக்கவோ ஒரு கோழி குஞ்சு தூக்கோ வந்துகிட்டு இருக்கும், மேல இருந்து வந்துட்டு இருக்கும். ஆனால் அந்த காகம் என்ன பண்ணும்னா அதை போய் துரத்தி பிடிக்கும். அது வந்து அதோட வேலைக்கு வந்து போகும். இந்த காகம் போய் அதுக்கிட்ட சண்டை போடும். ஆனால் கழுகு வந்து அதை அப்சர்வ் பண்ணிக்காது, வந்த வேலையை பார்த்துட்டு மேலே போயிட்டே இருக்கும். கொஞ்சம் தூரம் துரத்தும், இது போக முடியாது, அது ஒரு தூரத்துக்கு போக முடியாது, வெளியே வந்துடும். அது மாதிரி மற்ற சமூகம் நம்மளை பார்த்தோன்னா அவங்க பெருசாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் பாட்டு கழுகு மாதிரி கழுகு பார்வையில் இருக்கணும். கழுகு மாதிரி இருந்து நம்மளோட வேலையை முடிச்சு நம்ம பாட்டு மேலே போயிட்டோம்னா பின்னாடி நம்ம பின்னாடி எவனுமே வர முடியாது, நம்மளோட பின்னாடி எவனுமே வர முடியாது. அந்த ஒரு தாட்டை மனசுல வச்சுக்கிட்டு கழுகு பார்வை வச்சு கழுகோட எண்ணம் மாதிரி நம்மளோட எண்ணங்கள் போக போக மேலே போயிட்டு இருக்கணுமே தவிர கீழே போகணும். அடுத்த ஜாதிக்காரர்கிட்ட போய் ஏன் சாமியை கை கட்டி கும்பிடுறது, உடையார் வராரு, கள்ளர் வராரு, எந்திரிக்கிறது, இந்த சமுதாயத்தை விட்டுருங்க, இந்த பழக்கத்தை விட்டுருங்க. அதெல்லாம் செஞ்சீங்கன்னா அவனுக்கு நம்மளே அவனை வந்து அடிமைப்படுத்தி இன்னும் இருக்காங்க. அது மாதிரி இருந்தாங்கன்னா சொல்லுங்க, சண்டையெல்லாம் போட வேணாம், அவன்கிட்ட சண்டைக்கெல்லாம் போக வேணாம். அவன் அப்படியே அது மாதிரி ஒரு எண்ணத்துல இருந்து நம்மளை அடிமைப்படுத்தணுங்கிற ஒரு சமுதாயம் இருக்கானா அவனுக்கு பெரிய விஷயம் எடுத்துக்காதீங்க. நீங்க பாட்டுக்கு பொருளாதாரத்தை நிறைவேற்றிட்டீங்கன்னா அவனை போய் நம்ம என்ன பார்க்க போறோம்?